அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூச்சங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம் நட்சத்திரத்துக்குன்னு சில முக்கியமான செயல்பாடுகள் இருக்கு அந்த செயல்பாடுகளை செய்யறது மூலியமா அந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்க முடியும் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கணும்னு நினைப்பாங்க அப்ப பதவி உயர்வு வேணும்னா நம்மளுடைய நட்சத்திரத்துல இருந்து பதிமூணாவது நட்சத்திரத்தை இயக்கணும் சோ அப்ப வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பதிமூணாவது நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்தோட செயல்பாடு நம்ம செயல்படுத்தும் போது நமக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து நமக்கு கிடைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அவங்களுக்கு வந்து கேட்டை நட்சத்திரம் வந்து பதிவு நட்சத்திரமா வரும் ஏன்னா திருவாதிரை புனர்பூசம் ஆயில்யம் அப்ப கேட்டை வந்து அவங்களுக்கு பதிவூண நட்சத்திரமா வரும் அப்ப கேட்டைக்கான செயல்பாடு என்ன அப்படின்னா நீங்க கழிப்பறையில உட்கார்றது கேட்டையோட செயல்பாடு தான் ஏன்னா கேட்டைன்னா கழிப்பறையை குறிக்கும் அதே மாதிரி காமௌண்ட் வால் சோ ஒரு வீட்டை சுத்தி காமௌண்ட் வால் கட்டுறது வந்து சிகரத்தை இயக்கக்கூடிய ஒரு அம்சம் அதே மாதிரி காம்பவுண்ட் வாலோட இருக்கக்கூடிய வீடு இருக்குன்னா அந்த வீட்டை அடிக்கடி போய் பாத்துட்டு வந்தீங்கனாலே கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு இயங்கும் ஏன்னா அது வந்து சுற்று சுவர் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த நட்சத்திரம் அப்ப இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்துக்கு சில சில செயல சில செயல்பாடுகள் இருக்கு அத கரெக்டா நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகிடும் அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் என்ன செயல்பாடுகள் இருக்கு அப்படிங்கறத நான் வகுப்புல முழுமையா சொல்லிக் கொடுக்க போறேன் அது ஒரு செயல்பாடுகள் மட்டும் நிறைய செயல்பாடுகள் இருக்கு அதை முழுமையா நம்ம படிக்க போறோம் இந்த வகுப்பு இருபத்தி மூணாம் தேதி ஆரம்பிக்குது வகுப்புல கலந்துக்கோங்க அனைவருக்கும் ரெண்டாயிரம் பேஜ் அடங்கிய நட்சத்திர சூச்சமங்கள் பிடிஎஃப் கொடுக்க போறேன் அது இல்லாமல் ஜோதிட டிப்ஸ் அடங்கிய ஆயிரம் கோல்டன் விதிகள் கொடுக்க போறேன் சோ இதில் கலந்துக்கிற எல்லாருக்கும் அவங்களுடைய நட்சத்திரம் சார்ந்த குறியீடுகள் என்ன எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் டிஆக்டிவேட் பண்ணணுங்கிற தகவலை இலவசமாக வகுப்புல அவங்க ஜாதகத்தை போட்டு அனலைஸ் பண்ணி சொல்ல போறேன் அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க இந்த வருஷத்துல இந்த வகுப்பு முடிச்சிடும்னா அதுக்கப்புறம் நட்சத்திர சுசுமா வகுப்பு போட போறது இல்ல இதா லாஸ்ட் வகுப்பு நட்சத்திரம் சம்பந்தமான விஷயத்துக்கு சோ அதனால இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க பழைய மாணவர்கள் மூத்த குடி மக்கள் இவங்களுக்கெல்லாம் கட்டண சிலகை உண்டு முதல்ல ஜாயின் பண்ற நூறு நபர்களுக்கு மட்டும் அனுமதிக்கிறனால சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்